Hi friends, welcome back to Reva Tasty Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி ஸ்பெஷல் gundu gundu gulab jamun virisal இல்லாமல் எப்படி செய்யலான்றதை பார்த்துருவோமா. அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்திருக்கிற பிராண்ட் பார்த்தீங்கன்னா mtr gulab jamun மிக்ஸாக எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி நம்ம ஒரு பவுலில் சேர்த்துடலாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆச்சி gulab jamun மிக்ஸ் வச்சு ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க அது எப்படி செய்யலான்றதும். இப்போ நான் இந்த ஒரு பேக்கெட் அளவுக்கு மாவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டம்ளரில் வந்து முக்கால் கப் அளவுக்கு காய்ச்சின ஆறுன கொஞ்சம் திக்கான பால் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாவை வந்து கையில் நல்லா பிசைஞ்சு விடலாம். ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கட்டிலாம் இருக்கும். அதனால் நல்லா பிசைஞ்சு விட்டு இந்த பால் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிடலாம். எடுத்தோடனே முழுசாக ஊற்றிடாதீங்க, மாவு வந்து ரொம்ப தண்ணியாகிடும். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைகிறப்ப தாராளமாக ஊற்றி பிசையணும். இல்லைனா ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிட்டிங்கன்னா அது வந்து வெடிப்பு விட்ட மாதிரி ஆகிடும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் உடனுக்குடன் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோடு வரும். நான் சின்ன டம்ளரில் பார்த்திங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு பாலுக்கும் எனக்கு சரியாயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா மெத்து மெத்து சப்பாத்தி பா பதத்துக்கு நம்ம உருட்டி எடுக்கணும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு திரும்ப இதை நல்லா கலந்து பிசைஞ்சு வச்சுட்டு மூடி போட்டு ஒரு கிட்டத்தட்ட இது ஒரு பத்து நிமிஷம் போல் ஊறட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம சுகர் சிரப்பும் ரெடி பண்ணிவிடுவோம். சுகர் சிரப்புக்கு பார்த்திங்கன்னா நான் அரை கிலோ அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இந்த கப்பில் பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு சர்க்கரை எடுத்தால் தான் அந்த ஸ்வீட்டோட தன்மை வந்து நல்லா தூக்கலாக கொடுக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து நான் இதில் ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். குலோப்ஜாம் பார்த்திங்கன்னா பாகு பதம் வந்து ரொம்ப முக்கியம். அந்த பதம் வந்து கரெக்டாக இருந்தால் தான் குலோப் ஜாமுனோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். இதில் வந்து நான் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த அளவுக்கு தான் தண்ணி சேர்க்கணும். அதுக்கு நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ஜீரா பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால ரெண்டு கப் அளவுக்கு வந்து சர்க்கரைக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி. இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுறலாம். சர்க்கரை வந்து இப்போ கரைக்கிறப்பே ஒரு பாதி அளவுக்கு கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் வச்சு கரைக்கிறப்ப சீக்கிரமே கரைஞ்சிரும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இது பாதி அளவுக்கு கரைஞ்சிருச்சு. இப்போ நான் அடுப்பில் ஹீட் பண்ணிவிட்டு கரைச்சி எடுக்க வேண்டியதுதான். இது நல்லா கொதி வரட்டும். கொதி வரப்போ பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரை வந்து நல்லா ஒயிட்டாக இருந்ததுனால அழுக்கு இல்லை. இதுவே வந்து உங்களுக்கு கொஞ்சம் பழுப்பு நிறத்தில் சர்க்கரை இருந்ததுன்னா அழுக்கு வரும். அதுக்கு என்ன ஒரு டிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு காய்ச்சின பாலை இதோடு சேர்த்துக்கலாம். இது மாதிரி சேர்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கரையில் உள்ள அழுக்கு எல்லாமே அப்படியே இந்த ஓரம் தங்கிரும். இன்றைக்கி நான் எடுத்த சர்க்கரையில் அந்த அளவுக்கு அழுக்கு இல்லாததுனால தங்கலை. பால் ஊற்றுறதுனால உங்களுக்கு வந்து gulab jamun வந்து கெட்டு போயிடுமோ, வாசனை வருமோன்னு நினைப்பீங்க. அதெல்லாம் எதுவுமே வராது, நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நான் ஒரு ரெண்டு ஏலக்காய் தட்டிக்கிறேன். சப்போஸ் ஏலக்காய் வாசனை பிடிக்காதவங்களாக இருந்தீங்கன்னா வெனிலா எசன்ஸ் கூட நீங்கள் இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
ஆனால் அதை நீங்கள் ஃபைனலாக தான் ஆட் பண்ணணும். வெனிலா எசன்ஸை பாகெல்லாம் காய்ச்சி எடுத்துகிட்டு gulab jamun உருண்டைகளை போடுறப்ப தான். இப்போ பார்த்திங்கன்னா கையில் லைட்டாக ஒரு ட்ராப் எடுத்து இது மாதிரி பிசுக்கு பதம் தேய்ச்சி பார்த்திங்கன்னா பிசு பிசுன்னு இருக்கும். அந்த பதம் வந்தால் தான். இன்னும் வரலை. இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் போல் கொதிச்சிட்ருக்கு. இப்போ நான் அடுத்த முறை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். கையில் தொட்டாலே நல்லா பிசு பிசு பிசுன்னு இருக்கும். அந்த தன்மை தான் பார்த்திங்கன்னா gulab jamun கரெக்டான பதம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஃபில்டர் வச்சு இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருவோம். நீங்கள் அந்த பிசுக்கு பதம் வராமல் ரொம்ப தண்ணி பதத்துலேயே gulab jamun போட்டிங்கன்னா gulab jamun டேஸ்ட்டே வராது. குலோப் ஜாமுக்கு இந்த பிசுக்கு பதம் ரொம்ப முக்கியம். ஜீரா பாகு பதம் கரெக்டாக முக்கியம். இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து gulab jamun உருண்டைகளை வந்து உருட்டி எடுத்துட வேண்டியதான். உருட்டி எண்ணெயில் போடுறப்ப இந்த ஜீரா பார்த்திங்கன்னா கரெக்டான பாதி சூடு இருக்கும். அப்போ வந்து கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. அந்த ஜீரா பாகு இந்த சூட்டோடு நம்ம உருண்டைகளை பொரித்து போடுறப்ப கரெக்டாக உரியும். இப்போ கையில் கொஞ்சமாக நான் நெய் அப்ளை பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ, நீள வாக்கில் உருட்டினாலும் சரி உருண்டைகளாகவும் உருட்டினாலும் சரி, இந்த அளவுக்கு உருட்டி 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 நல்லா உள்ளங்கையில் வச்சு அழுத்தி உருட்டணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரிசல் இல்லாமல் வரும். நீங்கள் லைட்டாக மேலாப்பில் உருட்டினீங்கன்னா விரிசல் வந்துடும். நல்லா உள்ளங்கையில் வச்சு அழுத்தி ஒரு ரெண்டு செகண்ட் போல் உருட்டினீங்கன்னா அழகாக சூப்பராக வெடிப்பு இல்லாமல் உருண்டைகள் வரும். அதே மாதிரி இன்னொரு உருண்டைகளையும் உருட்டி காமிக்கிறேன் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் இந்த வீடியோவோட லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட லிங்க் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது மாதிரி நான் பாதி அளவுக்கு உருண்டைகளை உருட்டி எடுத்துட்டேன். அடுப்பில் கடாயில் எண்ணெய் ஹீட் பண்ணுறப்பே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சு தான் எண்ணெய் ஊற்றினேன். காயறதும் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் தான் இருக்கும். நம்ம எடுத்தோன்னா அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு gulab jamun போட்டு பொரிச்சு எடுத்தால் உள்ளே வேகாது. ஆரம்பத்துலேருந்தே லோ ஃப்ளேமில் எண்ணெய் காயணும். இந்த உருண்டைகளை சேர்த்தோன்னா அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்திங்கன்னா அந்த உருண்டைகள்லாம் லைட்டாக மேலே எலும்ப ஆரம்பிக்கும். இப்போ பாருங்க, ஈவனாக எலும்ப ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் வந்து இப்போ நம்ம கை விடாமல் ஒரு ரெண்டு செகண்டுக்கு ஒருக்க ஒருக்க லைட்டாக திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லாமே ஈவனாக ப்ரௌன் கலரில் குக் ஆகும். இது மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்திங்கன்னா நல்லா சூப்பராக பால்ஸ் நல்லா பொரிஞ்சு வந்துடும். தீ வந்து அதிகமாகவே இருக்கக்கூடாது. ஃபஸ்ட் டைம் உருண்டைகளை எடுத்த பிறகும் அடுத்த முறை போடுறப்பையும் அந்த மிதமான தீ வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் எண்ணெய் காய விட்டு அடுத்த உருண்டைகளை போடணும். நீங்கள் எடுத்தோடனே அடுத்த உருண்டைகளை போடக்கூடாது. ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து தான் அடுத்த உருண்டைகளை போடணும். சப்போஸ் நீங்கள் இது மாதிரி ஒரு பத்து உருண்டை உருட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திரும்ப பத்து உருண்டை உருட்டி எடுத்துகிட்டு போட்டிங்கன்னா கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், இந்த உருண்டைகளை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு உடனே அந்த ஜீரா பாகில் போட்டுடலாம். ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இதே மாதிரி நான் எல்லா உருண்டைகளையும் பொரித்து எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ எல்லா உருண்டைகளையும் பொரித்து எடுத்தால் ஃபைனலாக இருக்குது. இந்த உருண்டையும் இதோடு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி நேரம் ஊறுனா நல்லா உள்ள வரைக்கும் சாஃப்டாக இருக்கும். இப்போ ஜீராவோட இதை நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். இது நான் ஈவினிங் டைமில் செஞ்சேன்.
மார்னிங் எழுந்திரிச்சு நான் இதை காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது. இது நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். அந்த ஜீரா பாருங்கள், அப்படியே மினு மினு மினுன்னு நல்லா திக்காக தெரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு தெரியும். ஜீரா வந்து தண்ணியாக தெரியக்கூடாது. ஒரு பால் எடுத்து வச்சு நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக வரும். இந்த அளவில் நீங்கள் செஞ்சீங்கன்னா கரெக்டாக குலோப் ஜாமுன் பர்ஃபெக்டாக வரும். இந்த தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங்.